திருப்பாவை 22ஆம் பாசுரம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்துநின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம் கிண்கிணி வாழ்ச்செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுகச் சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழைத்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட அழகிய விளக்கம். கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்து கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்பவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சங்கத்திற்கு வந்த பக்தர்கள் போல் காத்து நிற்கின்றார்கள். அவர்களைப் போல் நாங்களும் உன்னுடைய அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறு மணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா சாபங்களும் பாவங்களும் தீர்ந்து விடுமே. விளக்கம் என்னன்னா, இறைவனுடைய கடைக்கண் பார்வை பட்டாலே போதுமே, நம்முடைய சாபங்கள் பாவங்கள் எல்லாம் அப்படியே கருகி போகும் இல்லையா? அப்படி அவனது பார்வையை நம்மீது திருப்புவது மிக எளிதாக ஆண்டாள் பிராட்டியார் அவர்கள் பாடிய திருப்பாவையின் பாடல்களையும் மார்கழியில மட்டும் இல்லை, எந்த நாளும் பக்தியோட படித்தா போதுமே, அதுக்கு அவகாசம் இல்லையா? அதுக்கு அவ சொல்லியிருக்கிறா பாருங்கோ, இந்த பாவையில கோவிந்தா விக்ரமா போன்ற எளிய பதங்களை அவற்றை சொன்னாலே போதுமே, அவனது பார்வை நம் மீது பட்டு விடுமே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.